அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலை பிரிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை இன சுத்திகரிப்பு செய்யும் ட்ரம்ப் நெதன்யாகுவினுடைய திட்டத்துக்கு எதிராக நேற்றைய தினம் எகிப்தில் கூடியிருக்கக்கூடிய அரபுலக நாடுகளின் தலைவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்கின்றார்கள்? நேற்றைய முடிவுகள் எடுக்கப்பட்டவுடன் எங்களுடைய அடுத்த சேனல் அகில மீடியா சேனலில் அது தொடர்பான ஆரம்ப விடயங்களை நாங்கள் பகிர்ந்திருந்தோம். முழுமையாக தற்போது என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, இதற்கு இஸ்ரேல் என்ன பதிலை கூறியிருக்கின்றார்கள், அடுத்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ரஷ்யா கொடுத்திருக்கின்றது. இது சார்ந்து பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றக்கூடிய பிந்திய சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ட்ரம்பினுடைய திட்டம் வெளியானவுடன் அது அரபுலகத்தில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த பிரதேசத்தில் பாரம்பரியமாக வாழ்ந்த மக்களை அந்த மண்ணை எப்படியும் விட்டு வெளியேறிவிடக்கூடாது என்பதற்காக ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் இத்தனை வழிகளின் பின்னரும் அங்கேயே இருக்க வேண்டும் என்ற எண்ணமுள்ள அந்த மண்ணின் மைந்தர்களை வெளியேற்றுவோம், அதை வெளியேற்றி அதை ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றுவோம் என ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கள் உண்மையிலேயே உலகம் முழுவதும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. ட்ரம்பின் உடைய ஸ்டேலின் உடைய சதி திட்டத்தையும் அந்த கருத்துக்கள் மிக தெளிவாக அரபுலகத்திற்கும் உலகத்திற்கும் வெளிக்காட்டியிருந்தன. இந்த நிலையில்தான் அரபுலக நாடுகள் குறிப்பாக ஒன்று கூடி ட்ரம்பினுடைய அறிவிப்புகள் ஒரு வகையில் பாலஸ்தீனர்களுக்கு நன்மையும் கொடுத்திருக்கின்றது. ஏனெனில் இதுவரை பிரிந்திருந்த அரபுலக நாடுகள் கூட இந்த கருத்தின் பின்னர் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்களுக்கு இந்த கருத்து ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ட்ரம்ப் நெதன்யாகு இணைந்து காசாவை ஒட்டுமொத்தமாக தரைமட்டமாக்குவதற்கு முடிவு செய்திருக்கும் சூழ்நிலையில் காசா மக்கள் தங்களுடைய அரபுலக சகோதரர்கள் இஸ்லாமிய நாடுகள் இந்த நேரத்திலாவது எதையாவது செய்துவிட மாட்டார்களா என ஏங்கி இருக்கும் இந்த சூழ்நிலையில்தான் இந்த அரபுலக மாநாடு இடம்பெற்றது. அரபுலக மாநாட்டினுடைய நோக்கம், அது எதற்காக கூட்டப்பட்டது என்ற பல விடயங்களை நேற்றைய காணொலியில் நாங்கள் அகிலம் சேனலிலும் பேசியிருந்தோம். அகிலம் மீடியா சேனலிலும் நேற்று மாலை வெளியிட்ட காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். எனவே அவற்றை பற்றி மேலும் பேசாமல் அங்கு எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் என்ன என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கலாம். முதலில் போருக்கு பிந்தைய காசாவுக்கான மறுசீரமைப்பு திட்டத்தை அனைத்து அரபுலக நாடுகளினுடைய அரபு லீக்கில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு அரபுலக நாடுகள் அங்கு பங்கேற்றிருக்கின்றார்கள். எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா, கத்தார், பஹ்ரைன் உட்பட இருபத்தி ரெண்டு நாடுகள் அந்த அரபு லீக் உச்சி மாநாட்டில் பங்கு பெற்றியவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எகிப்தினுடைய முன்மொழிவு சரியானது, இதற்கு நாங்கள் அனைவரும் ஆதரவளிக்கின்றோம் என ஒரு மனதாக அந்த கூட்டத்தின் முடிவிலே அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் ட்ரம்பினுடைய முன்மொழிவு ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதை இந்த அவசர உச்சி மாநாட்டில் அனைவரும் தெரிவித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து இடம்பெயராமல் அவசர நிவாரண முயற்சிகளை வேகமாக தொடங்குவதன் ஊடாக காசாவின் மறுகட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்ற அரபு லீக் தலைவர்கள் அனைவருடைய கோரிக்கையாகவும் முதலில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அரபுலக நாடுகளில் இதற்கு எந்த நாடுகளும் எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை. ஒரு சில திருத்தங்கள் அங்கு கூறப்பட்டன. ஆனால் அடிப்படை விஷயங்கள் காசாவிலேயே பாலஸ்தீனர்கள் இருக்க வேண்டும், தனித்தாயகம் அவர்களுக்கு இரண்டு நாட்டு தீர்வு, அதாவது இஸ்ரேலை போல பாலஸ்தீனமும் தனி நாடாக மாற்றப்பட்டால் மட்டுமே இந்த பிராந்தியத்தில் பாலஸ்தீனர்கள் மட்டுமல்ல இஸ்ரேலியர்களும் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் அமைதியாக இருக்க முடியும் என்பதை தெளிவாக மீண்டும் அனைவரும் தீர்மானித்திருக்கின்றார்கள். அதேபோல காசாவின் உடைய மறுகட்டுமானத்திற்காக நிதி திரட்டுவதற்காக ஒரு மிகப்பெரிய உச்சி மாநாட்டை, காசா மறுகட்டமைப்பு மாநாட்டை எகிப்து நடத்துவதற்கும் அனைவரும் வரவேற்பு தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் எது பேசினாலும் மீள கட்டி எழுப்புவதற்கு மிகப்பெரிய பில்லியன் டாலர்கள் நிதி தேவைப்படுகின்றது. அதை ஒரு நாடாக செய்ய முடியாது. எனவே அனைவரும் ஒன்றிணைந்து அந்த நிதி திரட்டுவதற்குரிய நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்பதும் இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அடுத்து எகிப்தினுடைய ஜனாதிபதி இந்த அரபு லீக்கின் தலைவர்களை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் இந்த திட்டத்தை, காசா திட்டத்தை இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு, அரபு லீக்கில் இருபத்தி ரெண்டு நாடுகள் தான் உள்ளடக்கப்படுகின்றார்கள். இந்த இருபத்தி ரெண்டு உறுப்பு நாடுகளையும் சேர்ந்து இஸ்லாமிய நாடுகளினுடைய கூட்டமைப்பு ஓஐசியில் ஐம்பத்தி ஏழு இஸ்லாமிய நாடுகள், ஏறக்குறைய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டமைப்பாக இஸ்லாமிய கூட்டமைப்பு ஐம்பத்தி ஏழு நாடுகளை சேர்ந்த இந்த ஓஐசியிடம் அதனை முன்வைப்பதற்காக அவர்கள் அடுத்து நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். எனவே அரபு லீக்கினுடைய இருபத்தி ரெண்டு தலைவர்கள் நாடுகள் சம்மதித்துள்ள சூழ்நிலையில் ஏனைய இஸ்லாமிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஏழு நாடுகளுக்கும் இதை சமர்ப்பிக்கும் எனவும் அடுத்த வாரத்திலேயே ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பதாக எகிப்தின் வெளியுறவு அமைச்சர் பத்ர் அப்தலட்டி தெரிவித்திருக்கின்றார். கடவுள் நாடினால் மார்ச் ஏழாம் தேதி ஜெட்டாவில் ஓஐசியின் வெளியுறவு அமைச்சர்களின் அவசர கூட்டம் ஒன்றும் நடைபெறுவதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் அவசரமான அழைப்புகள் அனைத்து இஸ்லாமிய நாட்டு தலைவர்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களும் அனைவரும் இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஐம்பத்தி ஏழு நாட்டு தலைவர்களும் கூடினால் ஜெட்டாவில் சவுதி அரேபியாவில் நடைபெறும் ஓஐசியினுடைய அவசர கூட்டத்திலும் முக்கியமாக இந்த விடயம் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த திட்டத்தை அரபு திட்டமாகவும் இஸ்லாமிய திட்டமாகவும் ஏற்றுக்கொள்ள நாங்கள் முயற்சிப்போம் என எல்சிசி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஓஐசியில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஏழு நாடுகளும் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வமாக இருக்கின்றார்கள் என்பதையும் அவர் தன்னுடன் தொலைபேசியில் பேசியிருக்கக்கூடிய அந்நாடுகளுடைய தலைவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் தெரிவிப்பதான ஒரு செய்தியையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இருபத்தி இரண்டு நாடுகளில் ஆரம்பித்த திட்டம் ஐம்பத்தி ஏழு நாடுகளுக்கு செல்கின்றது. ஐம்பத்தி ஏழு நாடுகள் என்பது இங்கே முக்கியமல்ல. ஐம்பத்தி ஏழு நாடுகளும் முதுகெலும்புள்ளவர்களாக ஓரணியில் நிற்பவர்களாக இஸ்ரேல் அமெரிக்காவின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக எந்தளவு தூரம் பலமாக நிற்கப் போகின்றார்கள் என்பதில் தான் இந்த காசாவினுடைய மறுகட்டுமானம் தங்கியிருக்கின்றது என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த நிலையில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் காசாவை முழுமையாக கட்டியெழுப்பும் மீட்பு திட்டத்திற்கு குறிப்பாக ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர்கள் தேவை என மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் அங்கு காசாவை சுக்குநூறாக அழித்திருக்கின்றார்கள். அங்கு வீடுகள், பொது கட்டிடங்கள், சாலைகள், வசதிகள், உட்கட்டுமானங்கள் அனைத்துமே இஸ்ரேலினால் கண்மூடித்தனமாக அழிக்கப்பட்டிருப்பதால் மீண்டும் காசாவை கட்டியெழுப்ப ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர்கள் தேவைப்படுவதால் இந்த திட்டத்திற்கு நிதி திரட்டுவதற்காக அனைவரும் ஒரு மிகப்பெரிய அளவிலான நிதி திரட்டு நடவடிக்கைக்காகவும் பேசப்பட வேண்டும் என எகிப்து முன்மொழிந்திருக்கின்றது. காசாவின் எதிர்காலத்திற்கான அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய திட்டங்கள் குறித்து பதற்றங்கள் அதிகமாக இருக்கும் சூழ்நிலையில் அரபு உச்சி மாநாட்டின் உடைய இந்த நடவடிக்கையில் மிக முக்கியமான ஒரு விடயமும் கூறப்பட்டிருக்கின்றது. அதில் பேசிய தலைவர்கள் பாலஸ்தீனத்துக்கென ஒரு பலம் மிக்க தனியான இராணுவம் அமைக்கப்பட வேண்டும். அப்படியாக அமைக்கப்பட்டால் மட்டுமே, ஏனெனில் இப்போது மேற்கு கரையில், ஜெனினில் பல்வேறுபட்ட பகுதிகளில் கண்மூடித்தனமாக இஸ்ரேல் தாக்குதலை நடத்துகின்றார்கள். அங்கு தாக்குதல் நடத்தக்கூடிய இஸ்ரேலை எதிர்த்து நிற்பதற்கு அங்கு யாரும் கிடையாது. காசாவில் கூட ஹமாஸ், இஸ்லாமிய ஜிகாத் போன்ற பல போராளி இயக்கங்கள் அவர்களுக்கு எதிராக சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மேற்கு கரையில் நினைத்தவாறு அங்கு பாலஸ்தீன அதிகார சபை இருந்தாலும் கூட அது ஒரு செயலற்ற அமைப்பாக காணப்படுகின்றது. நினைத்த கட்டிடங்களை இடிக்கின்றார்கள், நினைத்த சாலைகளை புல்டோசர் போட்டு இடிக்கின்றார்கள், நினைப்பவர்களெல்லாம் கைது செய்கின்றார்கள், சுட்டுக் கொள்கின்றார்கள், வீடுகளை தரைமட்டமாக்கின்றார்கள், உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறுமாறு கூறுகின்றார்கள். இவ்வளவத்தையும் இஸ்ரேல் இராணுவம் செய்யும் போது எதிர்த்து நிற்பதற்கு அங்கு ஒரு இராணுவம் அவர்களிடம் இல்லை, பலமான இராணுவம் இல்லை. எனவே இந்த நிலையில் பாலஸ்தீனம் தனக்கென ஒரு இராணுவத்தை கொண்டிருக்க வேண்டும், அது ஒரு பலம் மிக்க இராணுவமாக இருக்க வேண்டும். அந்த இராணுவத்திற்கு பயிற்சி அளிப்பதற்கும் நிதி அளிப்பதற்கும் ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என பலர் கூறியிருப்பது ஒரு திருப்பமாக பார்க்கப்படுகின்றது. உண்மையில் பாலஸ்தீனத்திற்கென ஒரு பலமான இராணுவம் அங்கு அமைக்கப்பட்டால் நிச்சயமாக இது அரபுலக நாடுகளின் இஸ்ரேலுக்கு எதிரான போர் பிரகடனம் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த அரபுலகம் இஸ்ரேல் நீ வந்து எங்களுடைய பிரதேசத்தை ஆக்கிரமித்தால் நாங்களும் திருப்பி அடிப்போம் என்று கூறுவதைப் போல ஒரு பாலஸ்தீன இராணுவத்தை உருவாக்க வேண்டும் என்ற திட்டம் வெறும் திட்டமாக இல்லாமல், வெறும் தீர்மானமாக இல்லாமல், உண்மையில் ஒரு பலமான பாலஸ்தீன இராணுவம் பாலஸ்தீனர்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்டால் அது நிச்சயமாக பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான விடயமாக இருக்கும். அந்த திட்டமும் அங்கே கூறப்பட்டிருக்கின்றது என்பதை இங்கே முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து முக்கியமாக இந்த கெய்ரோவில் நடைபெற்ற அவசர உச்சி மாநாட்டில் அனைத்து அரபு தலைவர்களாலும் இந்த திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஓஐசி இஸ்லாமிய கூட்டமைப்பும் இதை ஏற்றுக்கொள்ளும் என எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய அமைச்சகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பாலஸ்தீனத்தில் இருந்து வரக்கூடிய நெருக்கடிகள், அங்கிருக்கக்கூடிய இயக்கங்களினுடைய தாக்குதல்கள் குறித்து அரபு தலைவர்கள் கவனிக்க தவறிவிட்டதாக கூறி தங்களுடைய வழக்கமான பாணியில் இந்த திட்டத்தை நிராகரித்திருக்கின்றார்கள். அவர்கள் ஏற்கனவே இஸ்ரேலும் ட்ரம்பும் கனவுலகத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றார்கள். காசாவிலிருந்து மக்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு அதை ஒரு ரிவியாராவாக மாற்றி அங்கு ட்ரம்பும் நெதன்யாகுவும் மதுபானத்தை குடித்து கொண்டு கடற்கரையில் அரைகுறை ஆடை அணிந்த பெண்களுடன் நடனமாடுவதைப் போல ட்ரம்ப் ஒரு ஏஐ வீடியோவை வடிவமைப்பு செய்து வெளியிட்டிருந்தார். அது அவர்களுடைய கனவுலகம் அவ்வாறு தான் இருக்கின்றது. எனவே கனவுலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் இந்த அரபுலக திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது ஏற்கனவே எதிர்பார்த்தது. அதை போல இஸ்ரேல் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள தவறி இருக்கின்றார்கள். ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு நியாயமான வாய்ப்பை வழங்கவில்லை. இது காசாவை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்றவாறு வெளியுறவு அமைச்சகம் கூறியிருக்கின்றார்கள். ட்ரம்பின் திட்டத்திற்கு நியாயமான வாய்ப்பு அப்படி என்றால் ட்ரம்பின் நெதன்யாகுவும் காசாவிற்குள் வந்து காசா கடற்கரையில் மதுபானம் அருந்திக் கொண்டிருப்பதுதான் ட்ரம்பின் நியாயமான திட்டமா என்பதை இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் தான் கூற வேண்டும். அவர்கள் உடனடியாக இந்த திட்டத்தை நிராகரித்திருக்கின்றார்கள். எனவே இந்த இஸ்ரேலினுடைய நிராகரிப்பு என்பதுதான் இங்கே அடுத்த சிக்கலை ஏற்படுத்தப் போகின்றது. ஏனெனில் நேற்றைய கூட்டத்தில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் அவர்களும் கலந்து கொண்டார். அவர் முக்கியமாக ஒரு விடயத்தை தெரிவித்தார். நாங்கள் நிதியை திரட்டி விடலாம், கனரக வாகனங்களை கொண்டு வந்து விடலாம், மீண்டும் கட்டிடங்களை கட்டி எழுப்பலாம், ஆனால் இந்த ஆக்கிரமிப்பு முற்றாக அகற்றப்படும் வரை இஸ்ரேல் அங்கு மனிதாபிமானத்துடனும் அல்லது மீண்டும் ஆக்கிரமிப்பை செய்ய மாட்டார்கள், தாக்குதலை நடத்த மாட்டார்கள், அவர்கள் கட்டியெழுப்பும் அடுத்த காசாவையும் அழிக்காமல் இருப்பதற்கான ஒரு உறுதியான நிலைப்பாட்டை ஏற்படுத்திய பின்னர், ஒரு யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்திய பின்னர், ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்திய பின்னர் அந்த பாலஸ்தீன நாட்டின் நிலம் அவர்களுக்கு சொந்தம், அவர்கள் அங்கு எதையும் செய்ய முடியும் என்ற நிலை ஏற்படுத்தும் வரை எந்த திட்டத்தையும் அமுல்படுத்துவது கடினமானது என்ற ஒரு கருத்தை நேற்று தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள். அதை இப்போது இஸ்ரேலினுடைய நிராகரிப்பும் அந்த இடத்தில் தான் வந்து நிற்கின்றது. எனவே இதை எவ்வாறு அரபுலக நாடுகள் அடுத்து முன்கொண்டு செல்லப் போகின்றார்கள் என்பதை அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இஸ்ரேலினுடைய நிராகரிப்பு குறித்து எகிப்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது காசா திட்டம் குறித்து எகிப்தினுடைய நிராகரிப்பு அவர்களுடைய தீவிரவாத நிலைப்பாட்டை காட்டுவதாகவும் அரபு லீக் உச்சி மாநாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட எகிப்தின் திட்டத்தை தொடர்ந்து இஸ்ரேலுடைய விமர்சனம் ஏற்றுக்கொள்ள முடியாதது, அது இஸ்ரேல் அரசாங்கத்தின் பிடிவானமானது, பிடிவாதமானது மட்டுமல்ல, தீவிரவாதமான ஒரு முடிவென்றும் குறிப்பாக எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கடுமையான வார்த்தைகளை இஸ்ரேலுக்கு எதிராக முறை பயன்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, சுதந்திரமான பாலஸ்தீன அரசு இல்லாமல் இஸ்ரேலுக்கோ அல்லது பிராந்தியத்திற்கோ அமைதி ஒருபோதும் இருக்காது. அதை அனைத்து அரபுலக நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் உணர்ந்திருப்பதாகவும் அந்த எகிப்தினுடைய வெளிவிவகார அமைச்சர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். எந்த ஒரு அரசும் சர்வதேச சமூகத்தின் மீது தன்னுடைய விருப்பத்தை திணிப்பதற்கு, வற்புறுத்தி சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு இடமளிக்க முடியாது என்று கூறியிருப்பது நிச்சயமாக இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் வற்புறுத்தி அங்கு மக்களை வெளியேற்றி எந்த ஒரு சமாதானத்தையும் கொண்டு வர முடியாது என்பதை திட்ட தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்து வடமேற்கு பாகிஸ்தானின் பன்னுவில் இருக்கக்கூடிய இராணுவ தளத்தின் மீது ஒரு மிகப்பெரிய கொடூரமான தற்கொலை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் ஏழு குழந்தைகள் உட்பட பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் முப்பது பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இராணுவ வளாகம் அமைந்திருந்த சுவருக்கு அருகே நடத்தப்பட்ட இந்த தற்கொலை தாக்குதலில் குறிப்பாக இராணுவ தளத்திற்கு நுழைந்தும் பல அங்கு ஆயுத குழுக்கள் தாக்குதல் நடத்த முற்பட்ட போது பாகிஸ்தான் இராணுவத்தினர் அவர்கள் ஆறு பேரை சுட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தான் தலிபானுடன் இணைந்த ஜெய்ஸ் அல் பர்ஷான் குழு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ள நிலையில் வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட வாகனங்களை கொண்டு வந்து நேரடியாக மோதி ஒரு தற்கொலைப்படை தாக்குதலாக இது நடத்தப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக ரமலான் மாதம் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் ரமலான் தொடங்கியதிலிருந்து நடத்தப்பட்ட மூன்றாவது தீவிரவாத தாக்குதல் இதுவென கூறப்படுகின்றது. பன்னிரண்டு பேரில் ஏழு குழந்தைகள், மூன்று பெண்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே அது எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும், எந்த ஒரு ஆயுத குழுவாக இருந்தாலும் அப்பாவி மக்கள் மீது, சிவிலியன்கள் மீது, மத வழிபாட்டு தலங்கள் மீது, குழந்தைகள், பெண்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள் நிச்சயமாக காட்டு மிராண்டித்தனமானவை. அது எந்த நோக்கத்திற்காக செய்யப்பட்டாலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. எனவே ஆப்கானிஸ்தானில் ஆளக்கூடிய தலிபான்கள் பாகிஸ்தானுக்குள் இப்படியான தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடப்பதை அனுமதித்தால் அல்லது அவ்வாறு செய்யக்கூடிய குழுக்களுக்கு ஆதரவளித்தால் நிச்சயமாக அது ஒரு நாள் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராகவும் மாறிவிடும் என்பதை அவர்கள் நினைவிற்கொள்ள வேண்டும். பாகிஸ்தானில் அதுவும் குறிப்பாக மசூதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் கூட பலர் கொல்லப்பட்டார்கள். எனவே இந்த ரம்லான் நோன்பு காலத்தில் அன்பையும் அகிம்சையும் போதிக்கக்கூடிய இந்த காலத்தில் நடத்தக்கூடிய தீவிரவாத தாக்குதல்கள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாதவை. அதிலும் சிவிலியன்களை, பொதுமக்களை இலக்கு வைத்து நடத்தப்படும் தாக்குதல்கள் நிச்சயமாக எதிர்மாறான விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும் என்பது யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் ரஷ்யா இடையில் நடைபெற்ற ஒரு சம்பவம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலுடன் அதிகரித்த பதற்றங்களுக்கு மத்தியில் ஈரான் இரண்டாவது முறையாக ட்ரூ பிராமிஸ் டூ, அதாவது உண்மையான வாக்குறுதி இரண்டு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் கொண்டு இஸ்ரேலின் இராணுவ இலக்குகளை துல்லியமாக மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்குதலை நடத்தி இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த ட்ரூ பிராமிஸ் டூ ஈரான் தாக்குதல் குறித்து இஸ்ரேலிய நிபுணர்கள் விசாரணை நடத்தி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலுடன் அதிகரித்த பதற்றங்களுக்கு மத்தியில் ரஷ்யாவினுடைய ஏவுகணை நிபுணர்கள் ஈரானுக்கு பயணம் செய்ததை ஆவணங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. பயண பதிவுகள் மற்றும் வேலைவாய்ப்பு தரவுகளை அடிப்படையாக கொண்ட விசாரணையில் ஏழு ரஷ்ய ஆயுத நிபுணர்கள் கடந்த ஆண்டு இரண்டு சந்தர்ப்பத்தில் ஏப்ரல் இருபத்தி நான்கு மற்றும் செப்டம்பர் பதினேழு ஆகிய தேதிகளில் மாஸ்கோவிலிருந்து டெஹ்ரானுக்கு பறந்து சென்றது கண்டறியப்பட்டிருக்கின்றது. இந்த தேதிகள் ஏப்ரல் பதினான்கு மற்றும் அக்டோபர் ஒன்று ஆகிய தேதிகளில் இஸ்ரேலியர் ஈரானிய தாக்குதல்களுக்கு நெருக்கமாக ஒத்துப்போவதால் True Promise one, True Promise two இரண்டு தாக்குதல்களின் பின்னணியிலும் ஈரானுக்கு ரஷ்யா உதவி இருக்கின்றது. தன்னுடைய ஏவுகணை நிபுணர்களை அனுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ரஷ்யாவில் இருந்து சென்ற இராணுவ அதிகாரிகள் ஈரானிய நிலத்தடி வசதிகள் உட்பட ஈரானிய ஏவுகணை தளங்களையும் நேரடியாக பார்வையிட்டு ஈரான் இராணுவத்தினருடைய அந்த ட்ரூ பிராமிஸ் நடவடிக்கையை செய்த கட்டளை தளபதிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருப்பதையும் இஸ்ரேல் உறுதிப்படுத்தியிருப்பது ஈரானுக்கு உறுதியான இராணுவ ஆதரவை ரஷ்யா வழங்கியிருக்கின்றார்கள் என்ற செய்தியை குறிப்பிட்டிருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மீண்டும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பான விடயங்கள் இன்றைய நாளில் இஸ்ரேலிய ஊடகங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வு.